முத்தான மூன்றுகள்ங்கிற தலைப்பில் அதை பார்க்குறோம். இப்போ இந்த சிலபஸில் இல்லை இருந்தாலும் தெரிஞ்சுங்க, அடிக்கடி சிலபஸை மாற்றுறாங்க. அதனால் ஒரு ஒரு ஒன்று எடுத்து தெரிஞ்சுக்கலாம். அதில் சிலபஸில் இல்லைன்னு போட்டிருக்கேன், சிஇன்னு போட்டிருக்கேன். பகுத்தறிவு கவிராயர் என அழைக்கப்படுபவர் A Periyar, B Ve Ramalinganar, C Udumalai Narayanakavi, D Mudiyarasan, E விடை தெரியவில்லை. அடுத்து முப்பத்தி ரெண்டாவது கொஸ்டின், நெறி பொருள் தருக. ஏ நெறிப்படுத்துதல், பி வழி, சி மேகம், டி இவற்றுள் எதுவும் இல்லை. விடை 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 இ வந்து விடை தெரியவில்லை. அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா பபட்டரி, பபட்ரி கலைச்சொல்லு பபட்ரி, இது கலைச்சொல்லுக்கு எதிரான இணையான தமிழ்ச்சொல். ஏ குடிசை தொழில், பி பானை பானை வனைதல், சி பொம்மலாட்டம், டி கூடை முடைதல், இ விடை தெரியவில்லை. பபட்ரி பபட்ரி அப்படின்னா என்ன அப்படின்னு பாருங்கள். அடுத்தது நெறினா என்னன்னு பாருங்கள். பகுத்தறிவு கவிராயர் என அழைக்கப்பட்டவர் யார் அப்படின்னு பாருங்கள். பகுத்தறிவு கவிராயர் என அழைக்கப்பட்டவர் உடுமலை நாராயண கவி. பகுத்தறிவு ப பகுத்தறிவு கவிராயர் என அழைக்கப்பட்டார். உடுமலை நாராயண கவி பகுத்தறிவு கவிராயர் என அழைக்கப்பட்டார். அதுக்கடுத்தது நெறி என்பது நெறிப்படுத்துதலும் வரும், இருந்தாலும் பி வழி அதான் மெயின். ஏன்னா அது கொடுத்துருக்காங்க பி வழி, நெறிப்படுத்துதல்ங்கிறது வழி அப்படின்னு அதான் ஆன்சரு. வழிப்படுத்துதல், பி வந்து வழிப்படுத்துதல், நெறிப்படுத்துதலும் வரும். வழிப்படுத்துதல், பின்னா வ நெறினா வழி. அடுத்தது மூணு பபட்டரி பொம்மலாட்டம், பபட்டரி பொம்மலாட்டம், பபட்ரி பொம்மலாட்டம், பபட்ரினா பொம்மலாட்டம். இதெல்லாம் கலைச்சொல். இது வந்து சில ஓல்டு சில எட்டாவது புக் ஓல்டில் இருக்குது, எட்டாவது புக்லேயும் இல்லை ஒன்பதாவது புக்லேயும் இருக்குது, ஓல்டு புக்கில் இருக்குது. அதில் எடுக்கப்பட்ட கொஸ்டின்ஸ் தான். பபட்ரி கலைச்சொல்லுக்கு இணையான சொல். நெறிங்கிறது வழி. அப்புறம் அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா பகுத்தறிவு கவிராயர் என அழைக்கப்படுவர் உடுமலை நாராயண கவி. Thank you for வாட்சிங்.